பொது போக்குவரத்தில் பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய 10வது ஆண்டு அதனை நினைவுகூரும் அதேவேளை இன்னும் இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் படுகொலைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு சுதந்திரமான
இன்றைய நாள் அதிலும் விசேஷமாக தமிழ் மக்கள் மத்தியில் வடபுலத்திலே மிக முக்கியமான ஒரு துக்க நாளாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இந்த ஆண்டுகளுக்கு முன்பு பாலியல் கொடூரர்களால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த ஒரு கரிநாள், ஒரு துக்க நாள் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே அந்த நாளிலே அன்றுடன் இந்த மாணவிகளுக்கோ இளம் பெண்களுக்கோ எதிரான பாலியல் வன்முறை முடிந்துவிட்டது என்று பல பேர் கூறிக்கொண்டார்கள். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் வந்திருக்கிறது. அதனுடைய உச்சமாகத்தான் கொழும்பிலே ஹம்சிகா என்ற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அதிலிருந்து மீளுவதற்கு முயற்சி செய்கின்ற காலத்தில் இரண்டாவது தடவையாக அந்த மாணவி மோசமான சித்திரவதைகளுக்கு உட்பட்டதன் காரணமாக மேல் மாடியிலே இருந்து விழுந்து தற்கொலை பண்ணியிருக்கின்றார். இந்த தற்கொலை இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த நாட்டு சனத்தொகையிலே 52 வீதமானவர்கள் பெண்கள். 52 வீதமான பெண்களிலே இளம் பெண்கள் மாணவிகள் எத்தனை வீதம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய வீடுகளிலே எங்களுடைய குடும்பங்களிலே எல்லோரும் நாம் சகோதரர்களோடு பிள்ளைகளோடு வேறு பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் தனியார் கல்வி நிறுவனத்துக்கோ அல்லது தனியாருடைய வீடுகளுக்கோ பாடசாலைக்கோ தன்னுடைய பெண் பிள்ளைகளை அனுப்புகின்ற பொழுது மிகவும் பயத்துடனும் அந்தரத்துடனும் தன்னுடைய பிள்ளை ஒழுங்காக திரும்பி வருவா என்ற கேள்வியோடு தான் ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கு இருக்க வேண்டிய அவல நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த நிலைமையை தொடர்ந்து ஆட்சியிலே இருந்து வந்தவர்கள், இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் எந்த அளவுக்கு அக்கறையாக அனுதாபமாக தங்களுடைய வீட்டிலும் சகோதரர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்ற எந்த கேடு கட்ட அந்த மனப்பான்மையும் இன்றி பாராளுமன்றத்திலே ஒரு பெண் அமைச்சர் நடந்து கொண்ட விதம் மிகவும் தவறானது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கின்றோம். எனவேதான் அது மாத்திரமல்ல, நான் ஒரு ஒரு போர்டை பிடித்துக் கொண்டிருந்தேன். அது என்ன எழுதப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அண்மையில வீடு வீடாக வந்தார்கள் வாக்கு சேகரிப்பதற்கு. வீட்டுக்கு போடு, சங்குக்கு போடு, குழலுக்கு போடு, மண்ணாங்கட்டிக்கு போடுகிறார்கள். ஆனால் அவர்களிலே ஒருவராவது இந்த இடத்திலே வந்து நான் இந்த தமிழ் கட்சியைச் சேர்ந்து நான் ஒரு சகோதரிக்கு இந்த அநியாயம் நடந்திருக்கிறது, வித்யாவுக்கு அன்று நடந்திருக்கிறது, ஆகவே இனிமேலாவது நாங்கள் ஒன்றிணைவோம் என்று யாராவது இந்த இடத்திலே வந்தார்கள் என்றால் இல்லவே இல்லை. இந்த அவலம் தீருமட்டும் எங்களுடைய மனங்களிலே, எங்களுடைய சிந்தனைகளிலே, எங்களுடைய கல்வியிலே பழமவாதத்தையும் பழைய புராணங்களையும் திரும்பி திரும்பி பிள்ளைகளுடைய இளைஞர்களுடைய மூளைகளை ஏற்றுவதன் மூலமாக இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக செயல்பட முடியாது. நாங்கள் ஒரு அக்கறையாளர்கள் கூடி நின்று இந்த இடத்திலே குரல் எழுப்புகிறோம். இது முழு சமுதாயத்துக்கும் போக வேண்டும், ஒவ்வொரு பெண் பிள்ளை கூடாகவும் போக வேண்டும், ஒவ்வொரு சகோதரி சகோதரிக்கு ஊடாக போக வேண்டும் என்று நாங்கள் வன்மையாக வற்புறுத்தோம். ஆகவேதான் இந்த பாலியல் வன்கொடுமை என்பது எங்களுடைய குடும்பங்களோடு, எங்களுடைய வாழ்க்கையோடு, எங்களுடைய கிராமங்களோடு, எங்களுடைய நகரங்களோடு, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்கள், கல்வி கற்கின்ற எல்லா இடத்திலுமே இந்த கொடூரம் நடைபெறுகிறது. அதை இதற்கு பின்னணியாக சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுவது, யூடியூப் என்று சொல்லப்படுவது, எல்லாவற்றிலும் அசிங்கங்களைத்தான் அவர்கள் விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், விற்பனையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இளம் பெண்கள் அல்லது பாலியலை வந்து ஒரு வியாபாரமாக்கி விட்டார்கள். எனவே இந்த அநீதிக்கு எதிராக சமூக ரீதியிலே, அரசியல் ரீதியிலே சிந்திக்கக்கூடிய ஒரு புதிய தலைமுறை உருவாகி வீதிக்கு வராதவரை இந்த அநியாயங்கள் தொடர்ந்திருக்கும். அதை நாங்கள் கேட்டுக்கொண்டு அல்லது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கோம். எனவேதான் சமூக ரீதியில் பாலியல் வன்கொடுமை என்பது தொடருவதை தடுப்பதற்கு ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள் எல்லாரும் அணிதிரண்டு வீதியில் இறங்கினால்தான், கல்வி ரீதியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால்தான், சிந்தனை ரீதியில் பழைய சிந்தனைகளை அன்றைய இன்றைக்கு ராமர் அல்லது சீதையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கூடாகவே இந்த பாலியல் வன்முறை நடந்து கொண்டு. எனவேதான் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்களுடைய சிந்தனையில் மாற்றங்களை கொண்டு வர, புதிய புதிய சிந்தனைகளை கொண்டு வர வேண்டும். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சகல தளங்களிலும் நாங்கள் அணிதிரண்டு கல்வி ரீதியாக, அறிவியல் ரீதியாக, நடைமுறை ரீதியாக எதிராக முன்வருவதுதான் இந்த பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே ஒரு வழி என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறேன். இந்த இடத்திலே வல்லமை அமைப்பு இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்வதற்காக நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.